அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சமடைகிறார். அது மட்டுமில்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ராகு சுக்கிரன் சூரியனோடு இணைகிறார். இதன் காரணமாக கடகராசினியர்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், மீனத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்ன சொல்லப்படுகிறது. காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக புதன் மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. அதே போல் மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். அதே போல் விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறாரு. இப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரர் சுவேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீனராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் அமர்ந்திருப்பதால இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் என்பதுமே வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் நீச்சம் பெற்று அமர போகிறாரு. 11ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த அமைப்பினால் மன உறுதியும் செயல்கள் ஆக்கமும் ஊக்கமும் பெறக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. சரியான திசையில் எண்ணங்களை செலுத்தி உயர்வு உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்கள் எதிர்பார்த்த பொருட்கள் வாங்கி தர இருக்கீங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதியான புதன் ராசிக்கு 8இல் வக்ரம் பெற்று மறைவது யோக பலன்களை கூட்டுங்க. இதனால் எதிர்பாராத பல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. இந்த சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. அதே போல தாய் வழி உறவுகள் மறைமுகமாக உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குது. குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு சிலர் ஆளாகலாங்க. அதே போல இந்த தருணங்கள்ல செவ்வாய் நீச்சம் பெறுவது நல்ல அமைப்பு இல்லை என்றாலும் கூட நீங்கள் கவலைப்படக்கூடிய அளவிற்கு இது ஒரு கெட்ட அமைப்பும் இல்லைங்க. தைரியத்தோடு இயங்கி காரியங்களை செய்யும் வேளையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. அதே போல மற்றவர்களுடன் சச்சரவும் கருத்து வேறுபாடுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. கூடுமான வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களிடம் அறிவுறுத்துது. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் அமர்ந்திருப்பதால் புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள் முழுவதுமே வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கி இருக்கும். உபநயனம், நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. சுப செலவுகள் அதிகமாக இருப்பினும் பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு சனி சேர்க்கை ஏற்படுவதாலும் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. கூடுமான வரையில் தேவையற்ற அலைச்சல்களையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. கைப்பணத்தை திட்டமிட்டு செலவு செய்வது நல்லதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய வருகை உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படக்கூடுங்க. குடும்ப சூழ்நிலை மனதிற்கு அமைதியை தரும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புதன் பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது நல்லது. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு எதிர்காலத்தை பற்றிய கவலையை ஏற்படுத்தும். கவனமாக இருந்தும் கூட பணிகள்ல தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களிடம் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் இடைத்தரகர்களினால் ஏமாற்றப்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களை அறிவுறுத்துது. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நிதி நிறுவனங்களினாலும் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் கடகராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான பரிகாரங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.